இந்த தடவை போன தடவை போல் இல்லாமல் இந்த தடவை வர்ற தகவல்கள்லாம் என்ன சொல்கிறதுன்னா, கர்நாடகாவில் இந்த தடவை BJP தான் ஜெயிக்கும், BJP தான் அதிக இடங்களை பிடிக்கும்னு தான் தகவல் வரு வருகிறது. வலதுசாரி ஆதரவாளருங்கிறதுனால அது சோரன் கைதானார், அவருக்கு முன்னக்கூட்டியே தெரியும். அவர் என்ன பண்ணார், அவர் டீசெண்டாக பதவியெல்லாம் விலகிட்டு அவர் வேறு ஒருத்தரை தேர்ந்தெடுக்க வச்சு அவரை முதலமைச்சர் ஆகிட்டு அவர் போயிட்டார். அப்படி தான் மனுஷன் இருந்து இருக்கணுமே தவிர, ஆனால் வர்ற தகவல் பல வாக்குறுதிகளை இவங்க நிறைவேற்றலை, காங்கிரஸ் நிறைவேற்றலை. நாட்டுக்கு ஒற்றுமையும் நாட்டுடைய வல வலு வலுமையும் அது அவசியங்கிறத மக்களை அட்ராக்ட் பண்ணி மக்களை கவர்ந்து டெல்லியை தக்க வச்சாரோ பஞ்சாபை தக்க வச்சாரோ, அதே கேஜ்ரிவால் மது கொள்கையில் இறங்கி தனியார்கிட்ட அரசாங்கத்திட்ட இருக்கிற மதுக்கடைகளை எடுத்து தனியார்கிட்ட கொடுப்போம் அப்படின்னு கொடுத்து அதில் எண்ணூற்றி.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் விரிவாக பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் M. குமார் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
அமெரிக்கா உட்பட ஒரு சில கண்ட்ரீஸ்லலாம் வந்து இந்த இன்ஹெரிட்டன்ஸ் லா அப்படின்றது அமலில் இருக்கு. அது இந்தியாவில் அமலுக்கு கொண்டு வந்தா எப்படி இருக்கும்? நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
அதாவது இது நீங்கள் நல்ல கேள்வி. இது அமெரிக்கா கனடா போனால் லா கடந்த ஆண்டு பத்து மாதம் நான் கனடாவில் தான் இருந்தேன். அங்கே அந்த லா சட்டம் அவுத்த காலத்தில் அந்த லா இன்றைக்கும் இருக்கிறது. அது என்னதுன்னா, அது சொத்துக்களை சேர்க்கிறத தடுக்கிற ஒரு மறைமுகமான தடுக்கிற ஒரு லா. அது வாரிசு வாரிசாக சொத்து சேர்க்கிறத தடுக்கிற ஒரு லா. அதனுடைய பேக் போன் வந்து அதான், கிரவுண்ட் ரூல்ஸ் அதான்.
ம்.
இங்கே வந்து நாடு சுதந்திரம் வந்ததுலேருந்து அந்த ஆக்ட் இருந்தது, இங்கேயும் இருந்தது.
ம்.
எண்பத்தி நாலில் இந்திரா காந்தி அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார். அதற்கு பிறகு ராஜீவ்காந்தி அவர்கள் பிரதமராக வந்தார். அவர் வந்த உடனே எயிட்டி ஃபைவ் ஃபெப்ரவரி, என் ஞாபகம் சரியாக இருந்தால் பிப்ரவரி பிப்ரவரி மாதம் தான் அந்த சட்டம் வந்தது. நான் எப்போது பேப்பரில் கூட நான் ஒரு நான் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தேன், இது இது இதை பற்றி நான் கொடுத்துருக்கேன்.
ம். ம். ம்.
அப்போது அவங்களுக்கு நிறைய சொத்து இருந்தது.
ம்.
யாருக்கு? இந்திரா காந்தியோட நேரு ஃபேமிலிக்கு நிறைய சொத்து இருந்தது.
இந்திரா காந்தி.
அந்த சொத்துக்கெல்லாம் டேக்ஸ் கணக்கு போட்டு பல கோடி ரூபா வரும் அன்னைக்கே.
ம்.
அதை இதெல்லாம் பார்த்துட்டு முதல் சட்டம் கொண்டு வந்தது இந்த இந்த லாவை எடுத்தது. அதில் அதனால தான் எடுத்தார்.
ம்.
இந்த லா என்னென்னா, ஒரு ஒரு தகப்பனுக்கு குழந்தைகள் இருக்குது, குறிப்பிட்ட அளவுக்கு மேலே சொத்து இருந்தால் அந்த சொத்து வந்து சொத்துக்கு வரி கட்டணும். அந்த மார்க்கெட் கேபிட்டல் டேக்ஸ் இருக்கு இல்லையா, அது மாதிரி அதுக்கு ஒரு வரியை கட்டினா தான் அந்த சொத்து அவங்களுக்கு போய் சேரும்.
ம்.
அப்படி இல்லைன்னா அரசாங்கம் எடுத்துக்கிற மாதிரி தான் அந்த அதனுடைய பேக்கு, அதனுடைய கிரவுண்ட் ரூல்ஸ் அதான்.
ம். ம்.
அந்த சட்டம் இந்தியாவில் இருந்தது. அதை எடுத்தது.
இருந்தது. ம்.
அதை வந்து எஸ்டேட் டேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. முன்னால் எஸ்டேட் டேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
வெல்த் டேக்ஸ்னு இப்போ வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இப்போ அதை அந்த அவங்க ராஜீவ்காந்தி எடுத்ததுனால இப்போ சமீபத்தில் பாஜக அரசு அதை வெல்த் டேக்ஸ்னு கொண்டு வந்திருக்காங்க.
ம். ம்.
இது வந்து இதை ஒழிச்சதுக்கு காரணம் இப்போ அவங்களே அதில் அதை கிளைம் பண்ணுறாங்க.
ம்.
அந்த டேக்ஸ் இருந்தது, இந்த டேக்ஸ் இருந்ததுன்னு அவங்களே என்னன்னே தெரியாமல் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்காக தான் இதை நான் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வருது.
ம். ம்.
அந்த டேக்ஸ் வந்து நாட்டுக்கு பாதுகாப்பான ஒரு ச ஆக்ட், உலகம் பூரா அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
இந்தியாவில் இது அது இருந்ததுன்னா சொத்தை வந்து கண்ணாப்பின்னாடி சேர்க்கிற வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்கும்.
ம்.
லிமிட்டட் லிமிட் பண்ணிடுவாங்க. அந்த பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். அதுக்காக தான் அந்த ஆக்டு கொண்டு வரப்பட்டது.
ம். ம்.
இங்கே ஒழிச்சது காரணம் ராஜீவ்காந்தி தான்.
ம்.
அவங்களோட அவங்க காரணத்து அவங்களுக்காக ஒழிக்கப்பட்டது தான் அந்த அந்த ஆக்டு. இப்போ அவங்களே அதை கிளைம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இதுதான் அது அதில் இருக்கிற விஷயம்.
அப்போ வந்து இனிமேல் இன்ஹெரிட்டன்ஸ் லா அப்படின்றது வந்தது அப்படின்னா அது நல்லது, நல்ல விஷயம் தான் அப்படின்னு சொல்ல வரீங்க.
அதில் பொது நோக்கம் நிறைய இருக்குது. அது என்னென்னா, இப்போ நான் இருக்கேன், நான் ஒரு பத்து வீடு வச்சுக்கலாம் அப்படின்னு இப்போ இருக்க நம்ம நம்மகிட்ட இருக்கிற ஒன்று ஒரு வரையறையும் கிடையாது.
ம். ம்.
இப்போ நான் வந்து எனக்கு நாலு குழந்தைங்க இருக்குது, நான் அஞ்சாறு வீடு இருக்குன்னாக்கா அந்த வீட்டுக்கு வந்து பேர் பிள்ளைங்க பிள்ளைங்கள் பேரில் மாற்றி எழுதணும் அப்படின்னாக்கா அவங்க அவங்க பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் போகணுன்னா அந்த டேக்ஸை அவங்க கட்டி ஆகணும்.
ம். ம். கட்டணும்.
கட்ட முடியலன்னா கவர்மெண்ட்டு அதை எடுத்துரும், அந்த சொத்தை எடுத்துரும்.
ம்.
இதுதான் அந்த அதனுடைய அடிப்படை.
ம்.
இது எதுக்காக வச்சுருக்காங்கன்னா, பணம் நிறைய சொத்தை சேர்த்து சேர்த்து பிளாக் பண்ணி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்கள் ப சொத்தை சேர்த்து வச்சுக்கிட்டு புழக்கத்தில் இல்லாமல் ஆக்கி முடக்கிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த சட்டத்தை சட்டம் தோ தோன்றின காலங்களிலே அதை ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதை எடுத்து அதை எடுத்ததுக்குரிய காரணம் அதை பற்றி நிறைய ஆய்வு பண்ணணும்.
ம். ம்.
அது எவ்வளோ அதில் சௌரியம் இருக்குது, எவ்வளோ சௌரியம் இல்லைங்கிறது நம்ம நிறைய ஆராய்ச்சி பண்ணி நிறைய விவாதம் நடத்த வேண்டிய ஒரு சட்டம் அது.
ம். ம்.
ஆனால் இருந்தது நம்ம நாட்டில். அதை எடுத்தது ராஜீவ்காந்தி, அது உறுதியாக தெரியும்.
ம்.
அவர் எடுத்தது அவர் தான் எடுத்தார். இப்போ அது அவருடைய ராஜீவ்காந்தியுடைய மகன் வந்து அதை கிளைம் பண்ணிக்கிட்டு இருக்கார்.
ஓகே.
இது அதை தான் சொல்கிறேன். அது எவ்வளோ ஃபூலிஷாக இருக்குங்கிறதுக்காக தான் அதை சொல்ல வரேன் நான்.
ம். ம். சில மாதிரி வாக்குப்பதிவு இயந்திரங்களுக்கு வந்துட்டு பாதுகாப்பு இல்லை, அடிக்கடி கரண்ட் கட் ஆகுது, சிசிடிவிலாம் அடிக்கடி செயலிழந்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு பிரேமலதா விஜயகாந்த் வந்து குற்றம் சாட்டிட்டு வராங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கரண்ட்டு எல்லா இடத்துலையும் போகுது, எல்லா இடத்துலையும் வருது.
ம்.
அதை வந்து ஒரு காரணமாக அவங்க சொல்கிறாங்கன்னாக்கா அது போகக்கூடாது தான்.
ம்.
ஆனால் அது முக்கியமான பாதுகாப்பு இருக்க பாதுகாப்பில் இருக்க வேண்டிய ஒரு இது, அரசியல் கட்சிகள் சம்மந்தப்பட்டது, நாட்டோட தேர்தல் சம்மந்தப்பட்டது.
ம்.
ஆகையினால பல்வேறு சர்ச்சைகளுக்கு இடம் கொடுக்காம எலக்ட்ரிசிட்டி போர்டு தான் அதை அதை பாதுகாக்கணும்.
ம்.
எலக்ட்ரிசிட்டி போர்டு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தான் அவங்க அந்த கண்டனத்தை வச்சுருக்கணும். அவங்க வைக்கிறது த தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தான், மத்திய அரசுக்கு இல்லை.
ம்.
அவங்க யார் கூட இருக்க, அவங்க அந்த கூட்டணியில் தானே இருக்காங்க. அதை முதலமைச்சர் தான் அதுக்கு பரி அதை இல்லாமல் பார்த்துக்கணும். க கரண்ட் போகாமல் பார்க்குறது அவர் தானே பார்க்க முடியும். தமிழ்நாடு மத்திய அரசு வர முடியாது.
ம்.
தமிழ்நாடு அரசு, ஏன்னா மத்திய அமைச்சர் அமித்ஷா வந்து உள்ள ஏர்போர்ட்டுக்கு அங்கே வரும்போது கரண்ட் ஆஃப் பண்ண இடம் அதெல்லாம் தகவல் செய்தி வந்தது இல்லையா?
ம்.
அது இது முழுக்க முழுக்க பிரேமலதா வந்து தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தான் அந்த கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் என்று தான் நான் பார்க்குறேன்.
ம். கர்நாடகாவோட இரண்டாம் கட்ட இரண்டாம் ஃபேஸ் இது. ஸோ அதில் வந்து பாஜகவோட வெற்றி வாய்ப்பு எவ்வாறாக இருக்கும் சார்?
இந்த தடவை போன தடவை போல் இல்லாமல் இந்த தடவை வர்ற தகவல்கள்லாம் என்ன சொல்கிறதுன்னா, கர்நாடகாவில் இந்த தடவை BJP தான் ஜெயிக்கும், BJP தான் அதிக இடங்களை பிடிக்கும்னு தகவல் வரு வருகிறது. நான் பொதுவாக சொல்கிறேன், நான் வ வ வலதுசாரி ஆதரவாளருங்கிறதுனால அதை ஆதரித்து பேசணுங்கிறதுல இதில் எனக்கு சந்தோஷமும் கிடையாது.
ம். ம்.
ஆனால் வர்ற தகவல் பல வாக்குறுதிகளை இவங்க நிறைவேற்றலை, காங்கிரஸ் நிறைவேற்றலை.
ம்.
நாட்டுக்கு ஒற்றுமையும் நாட்டுடைய வல வலு வலுமையும் அது அவசியம்ங்கிறத மக்கள் உணர்ந்து இது நடக்கிறது.
ம்.
பிரதமர் யார் பிரதமருங்கிறத தேர்ந்தெடுக்கிற தேர்தல், லோக்கல் எலெக்ஷன் இல்லை.
ம்.
லோக்கல் எலெக்ஷனில் வேறு மாதிரி இருக்கும், இந்த பிரதமர் தேர்ந்தெடுக்கிற parliament எலெக்ஷனுங்கிறது வேறு வேறு தன்மை உள்ளது.
ம். ம்.
அந்த அளவில் மோடியின் தலைமையிலான அரசு தான் இந்தியாவுக்கு வரணும் அப்படிங்கிற இது பொதுமக்கள்கிட்ட அதிகமான பேர்கிட்ட பழக்க வழக்கத்தில் பேச்சில் அவங்களுடைய எண்ணத்தோ எண்ணோட்டம் அப்படி தான் இருக்கிறதுங்கிறது தான் எனக்கு கிடைத்த தகவல்.
ம். ம். ம்.
அந்த அடிப்படையில் பார்த்தா இந்த எலெக்ஷனில் பாஜக தான் வெற்றி பெறும் என்பது தான் நான் சொல்ல முடியும். நான்
சார், மக்களுக்கு சேவை செய்ய வேண்டிய ஒரு கவர்மெண்ட் வந்துட்டு தொடர்ந்து ஸ்கேம்ஸ்ல ஈடுபட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு annamalai பேசியிருக்காரு. யாரை மென்ஷன் பண்றாருன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலை மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் திஹார் ஜெயில இருந்தே இவர் வந்து ரன் பண்றாரு கவர்மெண்ட்டையே அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அரவிந்த் கெஜ்ரிவால் ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்றில் அண்ணா ஹசாரேவோட பன்னெண்டுன்னு நினைக்கிறேன், அண்ணா ஹசாரேவோட முதல் உண்ணாவிரதத்தில் நான் மகாத்மா காந்தியுடைய செக்ரட்டரி, லாஸ்ட் செக்ரட்டரி மிஸ்டர் கல்யாணம் எங்களை அழைத்திருந்தார். நாங்கள் அது அண்ணா ஹசாரேட்டிருந்து அழைப்பு வந்தது, நாங்கள் போய் கலந்துகிட்டு இருந்தோம். முதல்ல இனாக்கரில் கலந்துக்கிட்டோம். அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கிட்ட பிரிந்த பிறகு கூட அரவிந்த் கெஜ்ரிவால் போராட்டம் நடத்தும் போதும் எங்களை அவரே ஃப்ளைட் டிக்கெட்லாம் அனுப்பி வர வச்சு நாங்கள் அதில் கலந்துக்கிட்டோம். ஆனால் நாங்கள்லாம் ஆதரித்தது காரணம் என்னென்னா, ஊழல் இல்லாத ஊழல் ஊழல் ரொம்ப மோசமான, யாருமே அது அரசியல் அரசாங்கங்கள், அரசியல் கட்சிகள், தலைவர்கள் அதை பற்றி கவலையே படாத ஒரு காலம் அது. இப்போ ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னால் நாங்கள் அதை ஒடிக்கிறதுக்கு ஒரு ஆள் வராருன்னா அவரை ஆதரிப்போங்கிறதுக்காக நாங்கள் போனோம். நாங்கள் போய் அவர் ரெண்டு மூணு நாள் அங்கே இருந்தோம். அப்படி ஆரம்பிக்கப்பட்டது தான் ஆம் ஆத்மி. அந்த ஆம் ஆத்மிக்கு கூட திரு கல்யாணம் டிசைன் கொடுத்தார், பெருக்குமார் வைக்க சொல்லி சிம்பிளுக்கு டிராயிங்கெல்லாம் வரைஞ்சி கொடுத்து அனுப்பினோம். ஆக அந்த கட்சி வந்து இன்றைக்கி மது கொள்கை ஊழலில் நேரடியாக சம்மந்தப்பட்டு எதை செய்யக்கூடாதுன்னு இயக்க ஆரம்பித்து மக்களை அட்ராக்ட் பண்ணி மக்களை கவர்ந்து டெல்லியை தக்க வச்சாரோ பஞ்சாபை தக்க வச்சாரோ, அதே கேஜ்ரிவால் மது கொள்கையில் இறங்கி தனியார்கிட்ட அரசாங்கத்திட்ட இருக்கிற மதுக்கடைகளை எடுத்து தனியார்கிட்ட கொடுப்போம் அப்படின்னு கொடுத்து அதில் எண்ணூற்றி நாற்பது எண்ணூற்றி ஐம்பது அறுபத்தெட்டு கோடி ஊழல் நடந்து கவிதா போன்றவர்கள்ட்டேருந்து நேரடியாக ப பண பரிவர்த்தனைலாம் நடந்து கவிதா கைதாகி, ஆம் ஆத்மி கட்சியில் இருக்கிற மூணு நாலு பேர் கைதாகி எல்லோரும் திகார் ஜெயிலில் இருக்காங்க. அவர் ஜெயிலில் உட்காந்துக்கிட்டு அவர் ஒரு கான் ஒரு முதலமைச்சருங்கிற பதவி வந்து ஒரு மிக முக்கியமான பதவி, அந்த மாநிலத்தினோட நம்பர் ஒன் பொறுப்பில் இருக்கிற பதவி.
நம்ம கோர்ட்டு வந்து சொல்லியாச்சு. கோர்ட்டு வந்து ஒரு அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றம் குற்றம் செய்திருக்கிறார் எப்படிங்கிறது உறு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது, அதனால் அவரை ஜாமீனில் விட முடியாதுங்கிறது தான் கோர்ட்டுடைய உத்தரவு. அப்போ இதுக்கு பிறகும் நான் தப்பே பண்ணலைன்னு அவர் ஆர்கியூ பண்ணிக்கிட்டு உள்ளே இருந்து ரிசைன் பண்ணாமல் உள்ளே இருந்து அரசாங்கத்தை நடத்திக்கிட்டு இருக்கார்.
ம். நான் தப்பு பண்ணங்கிறதுக்கு எந்த எவிடன்ஸுமே இல்லைன்னு அவர் கிளைம் பண்ணிக்கிட்டே இருக்காரே சார்.
கோர்ட்டு சொல்லியிருக்க கோர்ட்டு சொல்லியிருக்க ஆதாரம் குற்றம் பண்ணியிருக்காருங்கிறதுக்கு ஆதாரம் இருக்குங்கிறத கோர்ட்டு சொல்லியிருக்கா. கேஸ் ட்ரையல் நடக்கிறதுக்கு முன்னால் வேறு எதுவும் சொல்ல முடியாது. இது கூட அவங்க சொல்லியிருக்கக்கூடாது.
ம்.
நான் கூட அன்றைக்கி ஒரு பேட்டியில் சொன்னேன், இதை கூட அவங்க சொல்லக்கூடாது.
ம்.
ஏன் சொல்லக்கூடாதுன்னா, கேஸை விசாரிக்கிறதுக்கு முன்னே அதெல்லாம் சொல்லக்கூடாது. அது அது ட்ரையல்லாம் முடிஞ்ச பிறகு தான் அது தீர்ப்பில் தான் அது வரணும். ஆனால் இவர் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த மனிதருங்கிறதுனால அது பெரிய சர்ச்சைகளை ஏற்படுத்துங்கிறதுக்காக அந்த நீதிபதி சொல்லியிருக்கலாம்.
ம்.
அவர் குற்றம் பண்ணியிருக்கிறார், அவர் குற்றம் பண்ணியதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றன, ஆகவே அவருக்கு பெயில் கொடுக்க முடியாது அப்படின்னு தான் ஷார்ட்டாக சொல்லிட்டாங்க.
ம்.
அப்படி இருக்கிறதுனால இவர் அதுக்கு எதிராக பேசக்கூடாது. அதுக்கு எதிராக பேச அதுவே தப்பு, அதுவே கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்.
ம்.
அப்படி அவர் பேசிகிட்டு இருக்கார், பேசிட்டு அரசாங்கம் நடத்திட்டு இருக்காரு. இதை வந்து இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு பண்ணணும். இந்த ஆட்சி மாற்றம் இந்த இதெல்லாம் முடிஞ்ச பிறகு எலெக்ஷன் முடிகிற வரைக்கும், எலெக்ஷன் முடிக்கிற வரைக்கும் கண்டிப்பாக கண்டிப்பாக அவர் வெளியே வர முடியாது.
ம். ம்.
கோர்ட்டு வந்து பரிசீலிக்கலாம்னு சொன்னாலும் கூட அது பரிசீலித்தால் அது தவறு. அவர் வெளியே வேணால் அது அப்போ ஆளுக்கு ஒரு சாமானியனுக்கு ஒரு நியாயம், முதலமைச்சர்னா ஒரு நியாயம்னு அப்படி சட்டத்தில் கிடையாது. கோர்ட்டு உறுதிப்படுத்தியாச்சு. உறுதிப்படுத்தினா ஆதாரம் இல்லாமல் உறுதிப்படுத்த மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவரை எலெக்ஷனுக்காக அவரை விடலாம் அப்படிங்கிறதெல்லாம் உயர்நீதிமன்றம் விட்டால் சுப்ரீம் கோர்ட் வந்து சுப்ரீம் கோர்ட்டு சொன்னால் அப்புறம் இன்னொரு பெஞ்சு அதுக்கு மேலே ஒரு பெஞ்சை போட்டு அதை அப்படி தான் நிற்குமே தவிர, இதை அவர் அவர் ஃபேஸ் பண்ணிவிட்டு நான் நிரபராதி, நான் குற்றமற்றவர்னு சொல்லிட்டு தான் வரணுமே தவிர அதுக்கு இடையில அவர் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் உள்ளுக்கு இருந்து அவர் செய்கிறது பூராமே ரொம்ப சில்லியாக இருக்குது. ஒரு முதலமைச்சர் இப்படி இவர் சோரன் கைதானார், அவருக்கு முன்னக்கூட்டியே தெரியும். அவர் என்ன பண்ணார், அவர் டீசெண்டாக பதவியெல்லாம் விலகிட்டு அவர் வேறு ஒருத்தரை தேர்ந்தெடுக்க வச்சு அவரை முதலமைச்சர் ஆகிட்டு அவர் போயிட்டார். அப்படி தான் மனுஷன் இருந்து இருக்கணுமே தவிர, ஜெயலலிதா கைதானாங்க, உடனே அவங்க போலீஸை வர வச்சு அவங்களே போனாங்க. அப்படி தான் இருக்கணும், ஆனஸ்ட்டாக தான் இருக்கணும். நீ இதிலே டிஸ்ஆனஸ்ட்டாக இருந்தால் அப்புறம் என்ன தகுதி இருக்குது முதலமைச்சராக இருப்பதற்கு? இந்த தடவைலாம் டெல்லியில் டெல்லியில் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு செல்வாக்கெல்லாம் சரிந்து தூள் தூளாக போய்விட்டது. அவர் வரதற்கு வாய்ப்புலாம் கிடையாது, அவருக்கு ஓட்டு கிடைக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அண்ணா சரே கூட சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொன்னார், நான் எவ்வளவோ இந்த இதெல்லாம் வேண்டான்னு சொன்னேன், கேட்கல அரவிந்த் கெஜ்ரிவால், இதை நீ பண்ணாதேன்னு நான் சொன்னேன் கேட்கல, இப்போ ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்னு அவரே சொல்லியிருக்கார். ஆகையினால யோக்கியன்னு சொல்லிட்டு கா சொல்லிட்டு பேசிட்டு கடைசியில் அதே தப்பில் போய் கீழே நின்றுட்டு இருந்தால் அது மக்கள் வந்து அப்ரிஷியேட் பண்ண மாட்டாங்க. அதனால் அவர் ஜெயிக்க முடியாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
பல முக்கிய தகவல்களை tamil janam வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.